அம்மன் சந்நிதிக்கு வந்தாள். அதற்குள் அவள் வைத்துவிட்டு போன பூக்களின் முக்கால் பகுதி மாயமாக மறைந்துவிட்டிருந்தன. அதற்கு பதிலாக சந்தனமும் குங்குமமும் இலையின் மையத்தில் இடம்பெற்றிருந்த வசந்திக்கு திருப்தியாக இருந்தது. அவள் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி நடந்தாள். கோவிலின் சுற்றுமதிலை தாண்டி வெளியே வந்தபொழுது கோவிலுக்கு எதிரில் வளர்ந்திருந்த புளிய மரத்தின் கீழே நடுத்தர வயது மனிதர் ஒருவர் நின்று கொண்டிருப்பதையும் அவர் அவளையே பார்த்து கொண்டிருப்பதையும் கவனித்தாள். தோற்றத்தை வைத்து பார்த்தால் நாகரிக வளர்ச்சியை எட்டி பிடிக்காத ஒருவராக தென்பட்டார். அவர் கட்டியிருந்த வேட்டியில் ஆங்காங்கே இரத்தக்கரை தென்பட்டன. அது மட்டுமன்றி அது கசங்கி அழுக்குடன் தெரிந்தது. இடுப்பிலிருந்து முழங்காலை தொட்டுக் கொண்டிருந்த துண்டு போன்ற வேட்டியும் ஒரு போர்வையும் தான் அவரது உடம்பில் இருந்த துணிகள். போர்வையும் இரத்தவனமாகவே இருந்தது. தலைமுடி சிக்கு பிடித்து ஜடை தட்டி இருந்தது. சீர் செய்யப்படாமல் அடர்ந்து வளர்ந்திருந்தது அவரது தாடியும் மீசையும். என்ன நண்பர்களே, முழு கதையும் கேட்கணுமா? அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி முழு கதையும் கேளுங்க.